டியர் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் சில்ட்ரன், வணக்கம். நான் @Anbudan lkn. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சேஃபாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்னைக்கு தினம் ஒரு கணம், அதில் நம்ம பேசலாம் வாங்க. அதில் நான் இந்த வீடியோவை போடுறேன். என்ன வீடியோன்னு பார்க்குறீங்களா? இன்றைக்கி லைம் லைட்டில் இருக்கிற பாடகி சின்மயி, இந்த பிரச்சனை ரொம்ப நாளாக போயிட்டுருக்கு. இந்த பொண்ணு பாடகி, ஸோ கால்டு ஹை காஸ்ட் பொண்ணு, அது போய் சொல்லிக்குது, நாங்கள்லாம் வந்து ரொம்ப ஹை காஸ்ட்டு. அதான் ஒரு சிலர் சொல்கிறாங்களே, எங்களுக்கெல்லாம் மூளை ஜாஸ்தி அப்படின்னு. அதுதான் அந்த டாக்டர் ஷாலினி சொல்லுவாங்க, ஆமாம் மூளை அப்படியே பெரிய காது வழியாக வருது அப்படின்ட்டு. சரி, அது இருக்கட்டும், அது வேறு விஷயம். இந்த பொண்ணு தவளை தன்வாயால் கெடும் அப்படிங்கிற மாதிரி இது பேசி பேசி பேசியே தன் வாழ்க்கையை இப்படி பண்ணிச்சு. அது ஒன்றும் பெருசாக கவலைப்பட்டுக்கிற மாதிரி தெரியலங்கிற மாதிரி காட்டிக்குது. நிறையா இன்டர்வியூ போய் போய் யூடியூபர்ஸ் போய் போய் எடுக்கிறாங்க, போடுறாங்க, ஓகே. இது எத்தனை வருஷமாக போயிட்டுருக்கு? ஒரு 6-7 வருஷமாக போயிட்டுருக்கு. இது பண்ணின கூத்தில் இதை பேன் பண்ணிட்டாங்க, என்ன பண்ணினது அக்கிரமம், அநியாயம், நான் ஒரு உண்மையை சொன்னேன், அதனால் என்னை இப்படி பண்ணிட்டாங்க அப்படின்னு இந்த பொண்ணுடைய ஆர்கியூமெண்ட் இருக்கலாம். ஆனால் இந்த சினிமா உலகம் வந்து ஆரம்பத்திலிருந்தே அப்படித்தான். இந்த டாக்டர் காந்தராஜ் ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருப்பார், ஆண்களுடைய மென்டாலிட்டி வந்து சந்தர்ப்பம் கிடைக்கிறவன், சந்தர்ப்பம் கிடைக்காதவன், ரெண்டே பேர் தான். சந்தர்ப்பம் கிடைச்சா யார் வேணால் என்ன வேணால் பண்ணுவாங்க, சந்தர்ப்பம் கிடைக்கலன்னா தான் பேசாம. அது ஆண்களுடைய மென்டாலிட்டி, அவங்களுடைய ஹார்மோன்ஸ் அந்த மாதிரி. நீ ஒரு 14 வருஷத்துக்கு முன்னாடி எங்கேயோ ஃபாரின்ல ப்ரோக்ராம் பண்ண போன போது அந்த ஒரு கதை பாடலாசிரியர் வந்து தன்னை ஹோட்டலுக்கு கூப்பிட்டாரு அப்படின்னு எப்போ சொல்கிறேன்னா, அது நடந்து ஒரு 14 வருஷம் கழித்து சொல்கிறேன். ஓகேவா? ஏன் நீ அப்பவே சொல்லலை அப்படின்னு கேள்வி கேட்கும்போது அந்த பொண்ணும் அவங்க அம்மாவும் சொல்கிறாங்க, இந்த மாதிரி பெரிய ஆளுங்களையெல்லாம் பகைச்சிட்டா நாங்கள் ஃபீல்டில் இருக்க முடியாது அப்படின்னு சொல்கிறீங்க. அது எல்லா பக்கமும் நடக்கிறது தான். சினிமாவில் இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தியாக நடக்கும். ஏன்னா இதில் வந்து வயிற்றுப்பாட்டுக்கு வர்ற துணை நடிகைகள் முதல் கொண்டு பெரிய ஹீரோயின்ஸ் வரைக்கும் எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணுவாங்க. அதுதான் சினிமா இண்டஸ்ட்ரி. சினிமா இண்டஸ்ட்ரி மட்டும் இல்லை, எல்லா இண்டஸ்ட்ரிலையும் நடக்கிறது தான். தப்பிச்சு இந்த இளவே வேண்டாம் அப்படின்னு சொல்லி போகிற பெண்கள் 50%க்கு மேலே இருப்பாங்க, 50% போயிடுவாங்க. அது அவங்கவுங்க விருப்பம், அந்த நேரத்தை பொறுத்தது.
நீ வந்து 14 வருஷத்துக்கு முன்னாடி அவர் என்னை ஹோட்டலுக்கு கூப்பிட்டாரு அப்படின்னு சொல்கிற. போனியா அந்த ஹோட்டலுக்கு நீ அவர் கூப்பிட்டப்போ? இல்லையா? அங்கே ஏதாவது தப்பு நடந்ததா? உன்னை வந்து கையை பிடிச்சிருத்து ஏதாவது மனபங்கம் பண்ணாரா இல்லையா அப்படிங்கிறத பற்றியெல்லாம் நீ சொல்லலை. அந்த விஷயம் நடந்து 14 வருஷம் கழித்து இந்த உலகளாவிய மீட்டுங்கிற ஹேஷ்டாக் வந்தப்புறம் அது எங்கேயோ ஃபாரினில் வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. மீட்டூனா என்ன கூட அப்படி தான் பண்ணாங்க. ஃபாரின் கண்ட்ரிஸ் அவங்க கல்ச்சர் வேறு, அவங்களே அப்படி சொல்கிறாங்க அப்படின்னா நம்ம கல்ச்சர் எப்படிப்பட்டது அது நீ புரிஞ்சிருக்கணும். அது சொன்னப்புறம் நீ வந்து ஆமாம் எனக்கு கூட இப்படி நடந்தது அப்படின்னு ஒரு 14 வருஷத்துக்கு முன்னாடி அவர் என்னை கூப்பிட்டாரு ஹோட்டலுக்கு அப்படிங்கிறத நீ 14 வருஷம் கழித்து சொல்கிற. சொன்னதோடு விட்டியா? அந்த யூடியூப்பு இந்த யூடியூப்பு அவங்கக்கிட்ட இவங்கக்கிட்ட எல்லாம் இன்டர்வியூ எடுத்து அவர் என்னவோ கொடுங்கோல் ஆட்சி கொடுங்கோலன் மாதிரியும் அவர் சார்ந்திருக்கிற கட்சியில் இருக்கிற ஆளுங்களை கூட விடல, எல்லாத்தையும் சொல்லி அப்படி பண்ண அந்த ஆளை போதும் போதுங்கிற அளவுக்கு அவமானப்படுத்திட்ட. அதில் நீ இன்வால்வ் ஆனியா? நீ போனையா? ஏதாவது நடந்ததா அசம்பாவிதம்? அதை பற்றி சொல்லலை. என்னை கூப்பிட்டாரு, அவர் இருக்கிற இடத்துல எந்த பொண்ணையும் 2 மணி நேரத்துக்கு கூட விட முடியாது. இதுக்கு கொஞ்சம் சாட்சிகள் வேற சொன்னேன். யார்? ஏஆர் ரஹ்மானுடைய சிஸ்டர் ரெஹானா. ஆமாம்மா நான் கூட கேள்விப்பட்டிருக்கேன். கேள்விப்படுவீங்க, 1000 கேள்விப்படுவீங்க. அந்த அம்மா சொன்ன அம்மா யார்? புருஷனும் வேண்டாம் பிள்ளையும் வேண்டாம், எனக்கு பணமும் புகழும் போதுன்னு விட்டுட்டு தம்பி கூட போன அம்மா. கிக்கி கேட்க கேட்க கேட்கன்னு இன்டர்வியூவில் சிரிச்சுட்டே இருக்கும். அதான் தேவையில்லாமல் சிரிப்பாங்க. அதெல்லாம் யாரும் பெருசாக எடுத்துக்கல, அது அவங்களோட குணம் அப்படின்னு விட்டுட்டாங்க. சினிமா இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்களுக்கு யாருக்குமே பொண்ணு கொடுக்க மாட்டாங்க, வீடு வாடகை கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா அது தெரிஞ்ச விஷயம். அந்த ஃபீல்ட்லேயே இருக்கிறவங்க தான் வீட்டுக்கு வாடகைக்கு கொடுப்பாங்க. அந்த ஃபீல்ட்லேயே இருக்கிறவங்க தான், அது எல்லாத்துக்கும் தெரியும் இல்லை. நீ அந்த இண்டஸ்ட்ரியில் இருக்கிற பாடகியாக அறிமுகமான உனக்கு அப்பா இல்லை, விட்டுட்டு போயிட்டார். அவர் எப்படி விட்டுட்டு போனாருன்னு தெரியாது. உங்கள் அம்மாவும் அதே மாதிரி அதே ரெஹானா தான் சொல்லியிருக்காங்க, சின்மயும் அவங்க அம்மாவும் சாதாரணமான பெண்கள் அல்ல அப்படின்னுட்டு. ஓகேப்பா. வைரமுத்துவை பற்றியும் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. சொல்லுவாங்கங்க, காசிப் சொல்லுவாங்க, உண்மை இருக்கலாம் பொய் இருக்கலாம். ஆண் பிள்ளை இல்லவா? அதான் சொல்கிறேனே, சந்தர்ப்பம் கிடைச்சா கிடைக்கல அந்த 2 பேரும். உன்னை என்ன பண்ணாரு அதை நீ ஓப்பனாக சொன்னையா? இல்லை.
எப்போவோ 14 வருஷத்துக்கு முன்னே எந்த நாட்டுக்கு போயிருந்த போது அந்த பாஸ்போர்ட் இல்லை, வீடு மாற்றும் போது தொலைஞ்சு பற்றி என்னென்னமோ சால்ஜாப்பெல்லாம் சொன்னேன். அந்த மீட்டூன்னு சொல்லி ஒரு அட்வர்டைஸ்மெண்ட், ஒரு விளம்பரம் தேடிட்டா உன்னுடைய இந்த கேரியரில் உனக்கு ஒரு பூஸ்ட் கிடைக்கும் அப்படின்னு நினச்சிட்டு நீ வாயை விட்டுட்ட. விட்டுட்டு அதுக்கான ஆதாரங்களை உனக்கு சரியாக சொல்ல முடியலை, எப்போ நடந்துச்சுன்னு கரெக்டாக சொல்ல முடியல, அந்த பாஸ்போர்ட் கேட்டால் தொலைஞ்சிருச்சுங்கிற, நிறைய பெண்கள் சொன்னாங்க அப்படிங்கிற, யார் யாருன்னு பேர் சொன்னியா, இன்னும் 2 பேர் மீடியா முன்னாடியே சொன்னாங்க அப்படிங்கிற, எல்லாம் சொல்வாங்க. ஆமாம் சொல்வாங்கங்க, உண்மைதான். நீ ஏன் போகிறாங்க? துஷ்டனை கண்டால் தூர விலகுன்னு இருக்குல்ல, நீ ஏன் இந்த தொழிலுக்கு மறுபடியும் போகிற? உன்கிட்ட குவாலிஃபிகேஷன் இருக்குது, ஒரு மியூசிக் டீச்சராக போ, ஒரு ஸ்கூலில் போய் ஒர்க் பண்ணு, சைக்காலஜி படிச்சிருக்க, கம்பெனியில் போய் ஒர்க் பண்ணு, அந்த மாதிரி நிறைய வழி இருக்கும்போது நீ ஏன் மறுபடியும் அந்த சினிமா இண்டஸ்ட்ரிக்கே பாடுறதுக்கும் டப்பிங்க்கும் எதுக்கு போகிற? என்னவோ இந்த சினிமா உலகத்திலேயே நீ ஒருத்தி தான் உத்தமிங்கிற மாதிரியும், மற்ற ஆண்கள் எல்லாருமே கெட்டவங்க, மற்ற பெண்களெல்லாம் அப்படியே சோரம் போனவங்க மாதிரியும் எதுக்கு ஒரு ஒரு தடவை இன்டர்வியூ கொடுக்குற? பேசாமல் இருக்கலாம்ல, உனக்கு பிடிக்கலையா ஒதுங்கிக்கோ, போகாத. இப்போ இந்த மீடியா வந்தப்புறம் யூடியூப்பில் ஒரு ஒரு நாளைக்கு ஒரு 1000 வீடியோ வருது, அவங்கள பற்றி இவங்கள பற்றி அப்படி பண்ணாங்க இப்படி வருது இல்லையா? அதில் நீயும் ஒன்று. இப்போ மறுபடியும் அதுக்கு என்ன புத்துயிர் கிடத்திருக்குன்னா, இந்த Thuglife அந்த பாடல்கள் அந்த விழாவில் நீ பாடின ஒரு பாட்டு, எல்லாரும் ஆஹா இவ்வளோ அழகாக பாடுறாங்க, இவ்வளோக்கு பேன் பண்ணிட்டாங்க, இதெல்லாம் தப்பு, நீங்கள் எல்லாம் ஆம்பளைங்களா அப்படியா இப்படியான்னு ஒரு பக்கத்து வீட்டுக்காரங்கிட்ட சண்டைக்கு போனால் ஒருத்தர் போடுறாரு. சரிங்க, பேன் பண்ணாங்க. அந்த அம்மா பேசின பேச்சுக்கு எப்பவுமே ஒரு ஆஃபீஸ்லேயே பாருங்கள், ஒரு உயர்ந்த பொசிஷனில் இருக்கிறவங்கள பற்றி கண்ணா பின்னான்னு பேசினா என்ன பண்ணுவாங்க? எப்படி இந்த ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி எப்படி கெடுக்கலான்னு தான் பார்ப்பாங்க. அந்த ப்ரொஃபஷனை எப்படி கெடுக்கலாம். நீ வந்து அவரை திட்டின, அவர் அப்படி ஆக்கும் இப்படி ஆக்கும், அந்த கேடு கட்டவன் அப்படி எப்படி பெண்பிள்ளை பொறுக்கி அதான் இதான்னு மற்றவங்களை எல்லாம் வச்சு பேச வச்சு அந்த கட்சியில் இவருக்கு ஆதரவு. அந்த கட்சி வந்து முதல்ல அந்த கட்சியில் அவர் எப்போ அந்த கட்சியில் தான் இருக்கார். அந்த கட்சி போச்சு, ஆட்சி போச்சு. அப்போ ஜெயலலிதா இருந்த போது நீ இதையெல்லாம் சொன்னியா? போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தியா? ஜெயலலிதா பற்றி யாரும் பேச மாட்டாங்க. ஏன்னா அந்த அம்மாவும் அதே காஸ்ட்டு தான். சொன்னால் அடுத்த நிமிஷம் ஆட்டோவில் ஆள் அனுப்பிச்சிருவாங்க அந்த அம்மா. அப்படி டெரரான அம்மா. நீ அவங்ககிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணியா? இல்லை. அவங்களும் சினிமா உலகத்துலேருந்து வந்தவங்க தான், அவங்களுக்கும் தெரியும் என்ன நடக்கும் என்ன நடக்காதுன்னு.
போகாத. அந்த உனக்கு தெரியுதில்ல அந்த இவங்கெல்லாம் இப்படித்தான்னு, அந்த அந்த வழிக்கே போகாத. அவன்கிட்ட திறமை இருக்குது, ஒரு குவாலிஃபிகேஷன் இருக்குன்னா பாட்டு டீச்சராக போ, கிளாஸ் எடு, வீட்டில் சாப்பாட்டுக்கு வழி பண்ணிக்கோ. தமிழில் இல்லையா தெலுங்கு போ. அங்கெல்லாம் வந்து தெலுங்கு இண்டஸ்ட்ரியில் எல்லாரும் உத்தமர்களா, உன்னை யாரும் கூப்பிடலையா, ஓகே போ, அங்கே போய் பாடு. மலையாளத்துக்கு போ, கன்னடத்துக்கு போ, அங்கெல்லாம் போய் பாடு, உன் திறமையை காட்டு. ஏன் தமிழ்லேயே உட்காந்துட்டு என்ன பேன் பண்ணிட்டாங்க பேன் பண்ணிட்டாங்கன்னு ஒப்பாரி வச்சுட்டு இருக்கிற? உன்னோட திறமைக்கு எங்கே வேணால் ஹிந்திக்கு போ, அங்கே உன்னை அப்படியே கூப்பிட்டு எல்லா சான்ஸும் கொடுப்பாங்க. போ. இங்கேருந்து சவுத்துலேருந்து போய் எத்தனை பேர் கொடி நாட்டிருக்காங்க ஹிந்தியில். நீ தான் ஹிந்தி நல்லா பாடுவியே, போய் காட்டு உன்னுடைய திறமையை, யார் வேண்டான்னா. இங்கே உட்காந்துட்டு அதொன்று. அப்புறம் ராதாரவி ஒரு உமனைசர் அப்படி ஆக்கும் இப்படி ஆக்கும், அந்த டப்பிங் யூனியனில் அவ்வளவு தில்லு முள்ளு நடக்குது, அது நடக்குது, இது நடக்குது, ஐயோ காது கொடுத்து கேட்க முடியல. ஒரு ஒரு ஆள்கிட்ட 2.5 லட்சம் 3 லட்சம்னு வாங்குறாங்க. நீ ஏம்மா போய் கொடுக்குற, ஏம்மா டப்பிங்க்கு போகிற, போகாத, விட்டுரு. எல்லா பக்கமும் ஊழல் நடக்குது, ராமாயண காலத்துலேருந்தே நடக்குது. ராமாயணம் பார்த்துட்டு இருக்கேன்ல, இப்போது சன் டிவியில் வந்துட்டு இருக்கல, ஒரு அசுரன் என்னெல்லாம் பண்ணுறான் சீதைக்கும் அந்த நாட்டு மக்களுக்கும் அயோத்தியிலேயே அந்த மாதிரி அந்த காலத்துலேயே நடந்திருக்குன்னு காட்டுறாங்க. அந்த அசுர சக்தி தான் இப்போ இந்த ஊழல்வாதிகள். எல்லா பக்கமும் நடக்கும். உனக்கு தேவையா போ, முடியலையா உனக்கு திறமை இருக்கா வேற பக்கம். சும்மா அவன் அப்படி இப்படி என்னை கூப்பிட்டு அப்படின்னு சொல்லி உன்னை நீயே கேவலப்படுத்திக்கிற. ஓகேவா? ஒன்று அப்படி என்ன கூப்பிட்டான், அப்படி பண்ணான், இப்படி பண்ணான் அப்படின்னு உன்னை நீயே கேவலப்படுத்திக்கிற. ஏன் இத்தனை நாள் பெண்கள் இதை பற்றி வெளியே சொல்லாமல் நாசமாக போகட்டும் இருந்தாங்கன்னா நம்மளை பற்றி கேவலமாக நினைப்பாங்க அப்படிங்கிறதுனால இப்போ பெண்கள் வந்து அவேர்னஸ் வந்து வெளியே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அதில் வந்தது தான் இந்த மீட்டு. அதுக்கப்புறம் எல்லாம் 20 வருஷத்துக்கு முன்னாடி ஃபீல்டை விட்டு போன பொம்பளைங்கெல்லாம் இப்போ வந்து என்ன அப்பா மாதிரி இருக்கிறவன் கூப்பிட்டான், என்ன தாத்தா மாதிரி இருக்கிறவன் கூப்பிட்டான் அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சிட்டாங்க. இதெல்லாம் அவங்களுக்கு இந்த டிஜிட்டல் வேர்ல்டில் அவங்களுக்கெல்லாம் ஒரு விளம்பரம். நான் வந்துட்டேன் பாருங்கள், என்ன எனக்கு சான்ஸ் கொடுங்க, அதாவது சந்தர்ப்பம் கிடைச்சா வாங்க, என்ன அங்கே கூப்பிட்டான் இங்கே கூப்பிட்டான் அட்ஜஸ்ட் பண்ண சொன்னான் அப்படி இப்படின்னு பெண்களை ஆரம்பிச்சிட்டாங்க. எதுக்கு உங்களுக்கு தேவையில்லை, உனக்கு விருப்பம் இல்லையா போயிடு, ஏன் வர, போயிடு, வராத. உன்கிட்ட திறமை இருக்குது, ஒரு பாட்டு டீச்சராக போ, வீட்டில் கிளாஸ் எடு, எல்லாம் பண்ணு. இது மாதிரி பண்ணினீனாவே போதும், உன்னுடைய வாழ்வாதாரத்துக்கு நீ சம்பாரிச்சுக்கலாம். கெட்டதுன்னு தெரிஞ்சு ஏன் அந்த சாக்கடைக்குள்ளே நீ போகிற?
வேண்டாம். அது மட்டும் இல்லை, அவங்க மாமியாரை அந்த ஒரு திரைப்பட விழாவில் தான் பார்த்தேன். அவங்களும் பாடுவாங்களாம், அவ்வளோ திறமைசாலியாக. அந்த அம்மா வயசுக்கு அது குத்தாட்டம் வேறு போடுது. எல்லாம் குடும்பமாக சேர்ந்து வச்சு செய்கிறாங்க எல்லாம். இதெல்லாம் தான் ஒரு விளம்பரம், ஓகேவா? நீ அவ்வளோ உத்தம புத்திரியாக இருந்துச்சுன்னா நீ இப்படியெல்லாம் வரவே கூடாது, இப்படிலாம் பேசவே கூடாது. இது டிஜிட்டல் வேர்ல்டு, என்ன வேணால் பேசலாம், என்ன வேணால் செய்யலான்னு வந்துட்டப்புறம் நீ இப்படியெல்லாம் பேசவே கூடாது. இது உனக்கு தான் கேவலம், உன் குடும்பத்துக்கு கேவலம். பண்ணாத. உனக்கு விருப்பமா வா, விருப்பம் இல்லையா போயிடு. விருப்பம்னா இதில் ஒர்க் பண்ண இஷ்டமா வா. என்னெல்லாம் அந்த வீட்டு முன்னாடி வந்து கத்துனாங்க. யார் வந்து கத்துறா? நீ என்ன அவ்வளோ அப்படியே உலகத்திலே நீ ஒருத்தி தானே கண்ணகி? எத்தனையோ பேர் இருக்காங்க. அப்படி பண்ண கத்துனாங்க, இப்படி கத்துனாங்க, லாரி ஏற்றி கொலை பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணாங்களா? அவ்வளோ பெரிய ஆளா நீ? உன்னை லாரி ஏற்றி கொலை பண்ணுமா? அப்படியெல்லாம் ஒரு பேசி பேசி பேசியே தவளை தன் வாயால் கெடுங்கிற மாதிரி நீ கெடுத்துக்கிட்ட, உன்னுடைய கரியரே போச்சு. இப்போ 6 வருஷம் என்ன பேன் பண்ணிட்டாங்க, நீலிக்க நீர் வடிச்சுட்டு அதை ஒரு இன்டர்வியூ கொடுக்குற, அதை எடுத்து போடுறதுக்கு ஒரு பொண்ணு இப்போ தான் இருக்காங்களே. ஒரு கேமராவை தூக்கிட்டு ஒரு பேசுறதுக்கு ஒரு ஆள் வந்தால் போதும், என்ன வேணால் போடுறாங்க யூடியூப்பில் வந்துடுது. அப்படி ஒரு ஆளை செட் பண்ணி, அது இல்லாமல் உன்னோட வீட்டு கொலுவுக்கு வந்த பொண்ணுக்கிட்ட சொல்கிறேன், நான் கடவுள்கிட்ட பேசுவேன், எதுக்கு குழந்தைங்களுக்கெல்லாம் கேன்சர் கொடுக்குறேன்? அது கொஞ்சம் கூட ஒரு உணர்வே இல்லாமல் என்னவோ டைலாக் பேசுமா. இந்த அம்மா கடவுள்கிட்ட பேசுவாராங்களா? கடவுள் உங்கள்கிட்ட பேசுகிறாங்களா? எதுக்கு குழந்தைங்களுக்கெல்லாம் கேன்சர் கொடுக்குறீங்க? அப்படியே சிம்பத்தியா இந்த அம்மாவுக்கு, அப்படியே குழந்தைங்க மேலே. உனக்கு இதெல்லாம் தேவையா? இப்படியெல்லாம் நீ பேசுனீன்னா கேட்குறவனெல்லாம் முட்டாளு அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறியா? அப்படி அது அப்படியே ஒரு இது மாதிரி சொல்லிட்டு இதுக்கு கூட நிறையா கமெண்ட்ஸ் வரும், தெரியுதில்ல என்ன பேசுறது. இது கொஞ்சம் லூஸ் மாதிரி ஆகிப்போச்சு. இதுக்கு இப்படியே பேசி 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 இந்த அம்மாவுக்கு இப்படியே நம்ம பேசுனா நம்மளை எல்லோரும் கவனிப்பாங்க அப்படின்னுட்டு அது ஒரு இது ஒரு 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 மாதிரி மென்டல் அப்யூஸ். இது இவங்களுக்கு வந்து ஒரு மென்டலாக ஒரு இது இருக்குது, இப்போலாம் நம்ம பேசினா நம்மளை எல்லாம் கவனிப்பாங்க அப்படின்னு. இதுவும் ஒரு சைக்கோ மாதிரி. அந்த பொண்ணு சைக்காலஜி படித்ததுனால இது சைக்கோ வந்துருச்சு என்னமோ தெரியல. வேண்டாம், விட்டுரு. அடுத்தது தேவயானி ராஜகுமாரன், அவங்க பொண்ணு இனியா. இந்த சரிகமப்பா ஷோவில் வந்து அந்த பொண்ணு பாடிச்சு, அவ்வளோ அருமையாக பாடிச்சு. இவ்வளோ நாள் அவங்க எந்த லைம்லைட்டும் வரல. தேவயானி 30 வருஷமாக இந்த இண்டஸ்ட்ரியில் இருக்காங்க. அப்படியே குத்து விளக்கு மாதிரி அந்த முகமும் அந்த மேக்கப்பு, அவங்க பாட்டுக்கு பண்பு தவறாமல் எந்த ஒரு விழாவுக்கு வந்தாலும் ஒரு சேலை கட்டி ஒரு அமைதியாக வந்துட்டு அமைதியாக போகிற லேடி. அவங்களும் தான் 30 வருஷமாக இந்த சினிமா உலகத்தில் குப்பை கொட்டிகிட்ருக்காங்க. என்னைக்காவது அவங்கள பற்றி ஏதாவது ஒரு கிசு கிசுவோ, ஒரு இப்படி பேசுனாங்க அப்படி பேசுனாங்க அப்படி மரியாதை இல்லாமல் நடந்துட்டாங்க ஏதாவது ஒன்று வந்திருக்கா? அவங்களும் இதே சினிமா உலகத்தில் தானே இருக்காங்க, ஏதாவது பேசியிருப்பாங்களா?
அவங்க காதல் கல்யாணம் பண்ணிட்டாங்க. அது அந்த விஷயம் வந்துச்சு, சரி போட்டோம், அது அவங்க குடும்ப விஷயம். இப்போ அந்த பொண்ணை கூட்டிகிட்டு சரியாக பாட்டுக்கு ஆஸ் யூஷுவல் எல்லோரும் எப்படி வராங்களோ அப்படி தான் வந்தாங்க. அப்பவும் கேட்குறாரு விபி, நீங்கள் நினச்சிருந்தா ஒரு மியூசிக் டைரக்டருக்கு ஃபோன் பண்ணி என் பொண்ணுக்கு சான்ஸ் கொடுங்கன்னு கேட்டிருக்கலாம், நீங்கள் இந்த மேடைக்கு ஏன் வந்தீங்க அப்படின்னு கேட்கும்போது சொல்கிறாங்க, சுய முயற்சியில் வரணும், அதுதான் என்னுடைய ஆசை, செல்ஃப் முயற்சி, செல்ஃப் டேலண்ட்டு அப்படி வரணும், அப்படி வர்றது தான் நல்லது. பிள்ளைங்களுக்கு எதுவுமே ஈஸியாக கிடச்சிடக்கூடாது, அவங்களே கஷ்டப்படணும், ஸ்ட்ரகிள் படணும். இது ஒரு சாதாரண ப்ராசஸ் இல்லை, ஒரு ஹார்ட் ப்ராசஸ். அவங்க அதில் முயற்சி பண்ண வெற்றி பெறணும், அதுதான் நல்ல முயற்சியாக இருக்கும். எவ்வளவு தெளிவான பேச்சு பார்த்தீங்களா? எல்லாருமே கைத்தட்டினாங்க, எல்லாரும் சொன்னாங்க இது நல்லது, குழந்தைங்களுக்கு எதுவுமே ஈஸியாக கிடச்சிடக்கூடாது, அந்த மாதிரி அவங்களா முயற்சி பண்ணி வரணும் அப்படிங்கிறது சொல்கிறாங்க. சாதாரண மேடை இல்லை இது, இங்கே வர்றதுக்கு நாங்கள் தான் கொடுத்து வச்சுருக்கணும், என் பொண்ணு அதிர்ஷ்டம். ஆனால் அந்த பொண்ணு நல்லா படிக்குது, பாட்டெல்லாம் ஏஆர் மியூசிக்கு அகாடமியில் போய் நல்லா படிக்குது, நல்லா பாடுவான், பியானோ வாசிப்பா, கிட்டார் வாசிப்பா. இன்னும் அந்த பொண்ணு என்னென்ன பண்ணுதோ எல்லாம் சொல்கிறாங்க, எல்லாம் பண்ணுவாள். பட் அது கூட ப்ராப்பராக வரணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஆசை. என்ன ஒரு அழகான ஒரு சிந்தனை. அவங்கள பற்றி நீங்கள் ஏதாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? இந்த 30 வருஷமாக அவங்களும் தான் இண்டஸ்ட்ரியில் இருக்காங்க. எத்தனையோ படங்களில் நல்ல நல்ல வேடங்களில் நடிச்சிருக்காங்க. அவங்கள பற்றி யாராவது ஏதாவது தப்பாக சொல்லியிருக்கிறாங்களா? நல்லா க்ளீனாக வருவாங்க. ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்தால் கூட இருக்கிற இடம் தெரியாமல் பேசிட்டு போவாங்க. அது பொண்ணு. அவங்க இத்தனைக்கும் பிறந்ததெல்லாம் பாம்பேல. இங்கே வந்து தமிழ் சினிமா பட உலகம்தான் எனக்கு வாழ்க்கை கொடுத்தது, இதுதான் எனக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க அதை பற்றி ஒன்றும் யாரை பற்றியும் எந்த கமெண்ட்லையும் ஒரு தப்பே சொல்ல மாட்டாங்க. அப்படி நிறைய பேர் இருக்காங்க, யாரும் எதை பற்றி தப்பு சொல்ல மாட்டாங்க. நான் அப்படி கெட்டேன், ஏன்னா அவன் கூப்பிட்டான், இவன் கூப்பிட்டான், அப்படி பண்ணான், இப்படி பண்ணான், அதாக்கும் இதாக்கும் அப்படின்னு பல்கராக பேசுறது, இதனால் ஒரு விளம்பரம் தேடிக்கிறது. நிறைய பொண்ணுங்க அது மாதிரி பண்ணாங்க. இந்த ஸ்ரீரெட்டின்னு ஒன்று, அது ஐயோ கன்றாவி அதெல்லாம் நீ ஏமா போகிற, அந்த கஷ்டம் தெரியுது இல்லை, நீ போகாத. இவங்க அந்த பொண்ணு இனியா அருமையாக பாடுச்சு. அது பாட்டை கேட்டு தான் ஜட்ஜஸ் எல்லாம் செலக்ட் பண்ணாங்க. அவ்வளோ அருமையாக பவதாரணி மாதிரி. இப்போ பவதாரணியை கண்டிப்பாக நினைக்கணும். பாவம் அந்த பொண்ணு எவ்வளோ வலியை பொறுத்துட்டு இருந்திருக்கும்.
பாவம், இந்த குடும்பத்தில் பிறந்து அவங்க இவ்வளோ தூரம் அவங்க வந்து பண்ணைபுரத்துலேருந்து இளையராஜா வரும்போது அவரே சொல்லுவார், எனக்கு பாடே தெரியாது, இங்கே வந்து தான் நான் கற்றுட்டேன். இளையராஜா பற்றி நம்ம ஒன்றும் சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை, உலகமே பாராட்டுற ஒரு சரஸ்வதியினுடைய மைந்தன், இசையே அவர் தான், ஒன்றுமே இல்லை பேசுறது. அப்படிப்பட்டவருடைய மகள் பவதாரணி. அந்த பொண்ணும் எங்கே வந்தாலும் அமைதியாக இருக்கும். ஒரு இன்டர்வியூ, அதுவும் அந்த ரெஹானாவும் சேர்ந்து ஒரு இன்டர்வியூ கொடுத்தாங்க. அந்த ரெஹானாவா கிக்கு புக்கே கெக்கு புக்கேன்னு ஒன்று ஒன்றுக்கு சிரிச்சுக்கிட்டு அப்படியே பெரிய பந்தா பண்ணிட்டு இருந்தது. இந்த பொண்ணு அமைதியாக உட்காந்து சொல்லிட்டு இருந்தது இன்டர்வியூ. அது மாதிரி இனியாவும் அப்படி தான், தேவயானியும் அப்படி தான். அவங்க குடும்பமே ராஜகுமார் யதார்த்தமான ஒரு மனிதர். அவர் இன்னும் கூட ஒய்ஃபை மேடம் தான் கூப்பிட்றாங்க. சொல்கிறாரு, நான் கல்யாணம் பண்ணும்போது அவங்க பெரிய ஹீரோயின், 4 மொழியிலையும் நான் நடிச்சிட்டு இருந்த பெரிய ஹீரோயின். கல்யாணம் பண்ணிட்டதால மட்டும் அவங்களுக்கு மரியாதை குறைஞ்சிடாது, வாங்க போங்க மேடம் அப்படிதான் சொல்வார். அந்த பொண்ணுங்களும் அப்படிதான். எவ்வளவு பண்பு பாருங்க, எவ்வளோ ஹம்பிள். அவங்க அந்த இது மெடல் கட்ட போகும்போது ஸ்வேதா காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கி தான் அந்த மெடல் எல்லாம் அப்படி தான். தாம் தூம்னு குதிக்கிறதே இல்லை. உன்ன மாதிரியெல்லாம் குதிச்சா என்ன ஆகுது? அந்த இண்டஸ்ட்ரியில் இருக்க முடியுமா? 6 வருஷம் பேன் பண்ணிட்டாங்க, பேன் பண்ணிட்டாங்க. நீ நீலிக்க நீர் வந்து ஸ்டேஜில் வடிக்கிறதுக்கே ஒழுங்காக வாய் இன்னும் கூட வாயை வச்சு சும்மா இருக்க மாட்டேங்குது அந்த பொண்ணு சின்மயி. இன்னும் கண்டதையும் பேசிகிட்டு இருக்குது. ஷோ, வாயை மூடாது அது. அது அந்த அப்படி தான் இருப்பாங்க. அவங்க வாய் பேசியே அடுத்தவங்க கிட்ட அப்படியே பேசியே கொண்டுடுவாங்க. அந்த மாதிரி காஸ்ட் அது. அதான் சொல்லுதே, நாங்களாம் ஹை காஸ்ட்டு, நாங்கள் அப்படி தான் இருப்போம். சரிம்மா, நீ அப்படியே இரு, ஆனால் பழகிக்கோ. தேவயானியை பார்த்து அவங்க பொண்ணு எப்படி இருக்காங்கங்கிறத பார்த்து பழகிக்கோ, அடங்கு. இல்லாட்டா இப்படி தான் அடக்கி வச்சிருவாங்க. எல்லா சொசைட்டியில் எல்லா இடத்துலையும் இந்த மாதிரி வன்முறைகள் நடக்கும். நீ உனக்கு இஷ்டம் இருந்தால் அங்கே இரு, இல்லாட்டி போயிடு, ஓகேவா? அதுக்காக போய் அசிங்க அசிங்கமாக அடுத்தவனை பற்றி பேசாத. அவன் பண்ணுறானா பண்ணிட்டு போகிறான், அதுக்கான தண்டனை அவன் அனுபவிப்பான். யார் யார் என்னென்ன செய்கிறாங்களோ அதுக்கான கூலி கண்டிப்பாக வரும். நீ ஏன் அந்த கூலியை கொடுக்கறதுக்காக போய் வெளியில் பேசி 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 உன்னையே நீ அசிங்கப்படுத்திக்கிற? எப்போவோ 14 வருஷத்துக்கு முன்ன கூப்பிட்டானா, அதை அந்த ஆள் அப்படி கூப்பிட்டான் அப்படின்னா நீ கல்யாணத்துக்கு எதுக்கு போய் உன் கல்யாணத்துக்கு ஏன் கூப்பிடுற? அவர் வந்தபோது உன் முகத்தில் அப்படி ஒரு சந்தோஷம், துள்ளி குதிச்சுட்டு போய் அவரை வரவேற்கிற, அவரை நிற்க வச்சு ஃபோட்டோ எடுத்துக்கிற. அப்படி ஒரு அசைய ஒரு கேவலமான ஆள் இருப்பான் அப்படின்னு தெரிஞ்சிருந்தா நீ அவ்வளோ சிரிச்சுட்டு போயிருந்தாலும் கூப்பிட்டுருப்பியா? அப்படி ஒரு வரவேற்பு கொடுத்துருப்பியா? தேவையில்லை இல்லை. அதுக்கு அவங்க அம்மா சொல்கிற ரீசன், அவங்களெல்லாம் ஏற்றுட்டு நாங்கள் இந்த இண்டஸ்ட்ரியில் இருக்க முடியாது. அது அப்போ தோணலையா?
கல்யாணத்துக்கு கூப்பிட்டப்போ தோணலையா? இப்போ தான் தோணுதா? எதுக்கு நீ அவங்கள ஏற்றுக்கு நீ இண்டஸ்ட்ரியில் இருக்கிற? போகாத, பேசாத. அப்போ அந்த முகத்தில் அந்த வெறுப்பே கொஞ்சம் கூட இல்லையே உனக்கு. அப்படியே சிரிச்சுட்டு போய் அப்படியே குதிச்சுட்டு போய் அவரை வரவேற்கிற அவர் அதெல்லாம் அப்பெல்லாம் தெரியலையே உனக்கு. அதனால ஹோட்டலுக்கு கூப்பிட்டான், ஹோட்டலுக்கு வான்னு தானே கூப்பிட்டான், வேற ஒன்றும் பண்ணல இல்லை. உடனே அவன் அப்படி இது இந்த மாதிரி ஹேஷ்டேக் வந்த உடனே தானும் இப்படி பேசுனா தனக்கு இது ஒரு விளம்பரம், எல்லாரும் ஐயோ பாவம் இந்த பொண்ணை அப்படி பண்ணி கூப்பிட்டுருக்குறான் அப்படின்னு சொல்லிட்டு உன்னை கூப்பிட்டு கூப்பிட்டு பாட கொடுப்பாங்க அப்படின்னு நீ நினச்சிட்ட. அது தலைகீழாக போச்சு. ஓகேவா? உல்டாவாயிடுச்சு. இப்போ என்ன பண்ணுற? அதையே திருப்பி திருப்பி பேசி இன்னும் இருக்கிற சான்ஸையும் கெடுத்துக்க போட்டிருக்கு ஜனங்க மத்தியில். அப்பாவது ஒன்று இந்த மாதிரி மீடியா இல்லை, இது நூக்கன் கார்னர் போகுது. அதனால் வாயை வச்சுக்கிட்டு வர சந்தர்ப்பத்தை பயன்படுத்திட்டு, ஏதோ தெலுங்கு கன்னடத்தில் வருதல்ல, பயன்படுத்திட்டு வாழ்க்கையை ஓட்டு. குடும்பமே வந்து உங்கள் மாமியார் போட்ட குத்தாட்டம் அப்படின்னு கண்ணில் நிற்குது. பாவம் அந்த அம்மா என்ன பண்ணுவாங்க? கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போனால் தானே அவங்க பழப்பு நடக்கும். ஓகேவா? இதுதான் நான் இன்றைக்கி சொல்ல வந்தது. பொறுமையான்ட்டு இல்லை, பெண்கள் வந்து எதை பேசணுமோ பொது வெளியில் அதைத்தான் பேசணும். பேசக்கூடாத பேசுறதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சின்மயி. எப்படி இருக்கணுமோ அடக்கமாக அதே சினிமா இண்டஸ்ட்ரியில் 30 வருஷமாக இருக்காங்க. அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் தேவயானி, அவங்க பொண்ணு இனியா, அந்த ஃபேமிலி, ராஜகுமாரன் இன்னொரு பொண்ணு, எல்லாம் அப்படியே பொம்மை மாதிரி, ஸ்வேதா சொன்ன மாதிரி பொம்மை மாதிரி அவ்வளோ அழகாக இருக்குதுங்க. இதுதான் நான் சொல்ல வந்த கருத்து ஃப்ரெண்ட்ஸ். இது ரெண்டையும் நீங்கள் வந்து தீர்மானமாக எடுத்து பாருங்கள். இதை வந்து வாய் சும்மா இல்லாமல் வாய் கொழுப்பில் பேசுகிறதுக்கும் ஒரு அளவு இருக்குது. பேசி பேசியே உன்னை நீ கெடுத்துக்காத, உன்னை வந்து நீயே வந்து கேவலப்படுத்திக்காத அப்படின்னு சொல்கிறது தான் சின்மயிக்கு. அது இன்னும் யாராவதெல்லாம் சொன்னாங்கன்னா, என்னை அப்படி சொல்கிறாங்க இப்படி சொல்கிறாங்க அப்படி 100 பேர் சொல்வாங்கம்மா, அப்படி தான் சொல்வாங்க. நீ தான் தாழ்ந்து போகணும், வாயை விடாத, வாயை பற்றிக்கிட்டு இனிமேலாவது இருக்க பாரு அப்படின்னு சொல்லி இதோட முடிச்சுக்கிறேன். மறுபடியும் அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். பை.